உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாம் அனைவரும் நடிகர்கள் என்று மேல்நாட்டு அறிஞர் shakespeare அவர்கள் கூறுவார்கள். நம் மாணிக்கவாசக சுவாமிகள் அவர்களும் இதைத்தான் கூறுகின்றார். திருவாசகத்திலே ஒரு வரி, அற்புதமான வரியை கூறுகின்றார். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையிறா அன்பெனக்கு ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானே. எவ்வளோ அற்புதமான பாட்டு பாருங்க. நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து, நாடகமே இந்த உலகமே ஒரு நாடகம். இந்த நாடகத்தில் உன்னுடைய அடியவர்கள் கூட்டத்திலே நான் அடியவரை போல் நடித்து கொண்டிருக்கிறேன். அப்படி எவ்வளோ மாணிக்க வாசகரே நடித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது நம்மளாம் எப்படிங்க, நம்மளாம் சாதாரணம். அப்போது உண்மையை இறைவனிடத்தில் ஒத்துக்கொள்ளுங்கள். ஒத்துக்கொண்டால் எவ்வளோ பெரிய குற்றத்தை செய்தாலும் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வார். அதுதான் இந்த வரியோட அர்த்தம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே, அவர்களுடைய நடுவிலே, இறைவனுடைய அடியார்கள் கூட்டத்தினுடைய நடுவே வீடகத்தே புகுந்துடுவான். வீடு என்றால் மேல் மோட்சம். அந்த மோட்சத்தை அடைவதற்காக நான் அந்த கூட்டத்திலே நுழைந்து கொண்டேன் இறைவா. ஆடகச்சீர் மணிக்குன்றே, பொன்னாலும் மணியாலும் சூழ்ந்த ஆபரணங்களை எல்லாம் அணிந்த இறைவா, இடையரா அன்பு எனக்கு, என் மீது இடையறாத அன்பினை செலுத்துவாயாக, நானும் உன் மீது அன்பினை செலுத்துவேன். இடையிறா அன்பெனக்கு ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானை. ஆகவே இப்படிப்பட்ட அருளினை எனக்கு தந்து மீண்டும் பிறவாத வர வரத்தை தர வேண்டும் இறைவா என்று மாணிக்கவாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையுறா அன்பனுக்கு ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானே. எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்க. அப்போ இந்த பாடலின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம் மனத்தில் உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு இறைவனிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். நாம் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும், என்ன குற்றங்கள் செய்திருந்தாலும், மனதிலே எவ்வளவு பெரிய வஞ்சனைகள் வைத்திருந்தாலும் அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு எம்பெருமானிடம் சரணடைந்தால் அவர் நிச்சயம் நம்மை மன்னித்து மோட்சத்தை அருள்வார் என்பதே மாணிக்கவாசக சுவாமியினுடைய அருள்வாக்காகும். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்துடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையிறா அன்பனுக்கு ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானை. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.